ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாம வந்து தொடர்ந்து ஆன்மீகம் சம்ம சம்மந்தமான தகவல்கள் தான் வந்து நம்மளோட சேனல்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது சம்மந்தமா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, புதாதித்ய யோகம் அப்படின்னா என்னது? இந்த அஞ்சு ராசிக்கு ஜெட் வேகத்துல வந்து வாழ்க்கை வந்து மாறப்போகுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதை பத்தி தான் வந்து இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்குறோம். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு. ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமானது. அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்க? அதான் அது வந்து என்னன்னா அதிகாரம், அப்புறம் வந்து வருமான வளர்ச்சியோட தொடர்புடைய இந்த யோகம் வந்து சூரியனுக்குரிய சிம்மத்திலும் புதனுக்குரிய மிதுனத்திலும் மற்ற ராசிகளை விட இரட்டை பலன்களை வந்து தருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வந்து சூரியன் மற்றும் புதன் கிரகங்கள் ஒரே நேரத்துல கன்னி ராசியில வந்து நுழையிறாங்க. கன்னி வந்து புதனோட வீடு மற்றும் லக்கணம் என்பதனாலும் சூரியன் மற்றும் புதனோட சேர்க்கையால் உருவாகும் புதாதித்ய யோகம் வந்து சில ராசிகளுக்கு சிறந்த யோகத்தை வந்து தருது. இந்த யோகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை வந்து தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இந்த சிறப்பான யோகத்தோட காரணமா வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், அப்புறம் சிம்மம், கன்னி, அப்புறம் விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளோட வாழ்க்கை வந்து ஜெட் வேகத்துல வந்து வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. இதுல வந்து மாற்றம் தரப்போற ராசிகள் வந்து என்னென்ன, அது என்ன மாதிரியான பலன்கள் வந்து தரப்போகுது அப்படின்றது தொடர்ந்து பார்க்கலாம். அதுல முதல்ல வந்து சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். இந்த ராசியோட ஐந்தாம் வீட்டை வந்து சூரியனுடனும் புதன் இணையறதுனால தொழில் மற்றும் வேலைகள்ல வந்து இந்த ராசியினரோட செல்வாக்கு வந்து முக்கியத்துவத்தையும் பெரிதும் வந்து அதிகரிக்க போகுது. தொழில் மற்றும் வேலையில உள்ள அதிகாரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆலோசனைகளை வந்து கேட்டுட்டு நடப்பாங்க, ரொம்பவும் வந்து பயனடைய போறாங்க. அப்புறம் வந்து நீங்க இந்த ஷேர் மார்க்கெட் இதுமான முதலீடுகள் வந்து ரொம்பவுமே வந்து லாபம் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிச்சிருக்காங்க. மற்றவர்களோட பிரச்சனைகளை மட்டும் தீர்க்க வந்து ஆலோசனைகள் கொடுப்பீங்க. வருமானம் வந்து அதிகரிக்கிற காலம் வந்து இருக்கு. வருமானம் ஈட்டுறதுக்கான அனைத்து வெற்றி முயற்சிகளும் வந்து நடக்க போகுதுங்க. இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா மிதுனம் சொல்லியிருக்காங்க. மிதுனம் வந்து இந்த ராசியில வந்து நான்காவது வீட்டுல வந்து சூரியனோட அதிபதியான புதனும் இணைந்து வர்றதுனால புதாதித்ய யோகத்தை வந்து உருவாக்குது. இது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா வேலையில வந்து உயர் பதவிகளுக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. குடும்ப வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுப முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வழி இருக்கு. தொழில், அப்புறம் வேலை, அப்புறம் வணிகம் ஆகியவங்களை வந்து பாத்தீங்கன்னா லாபகரமானதா வந்து இருக்கும். வருமானம் வந்து அதிவேகமா வந்து அதிகரிக்க போகுது. நிறைய சொத்து த- தகராறுகள் வந்து உங்களோட இதுல வந்து ஜாதகப்படி நிறைய இருந்துட்டு இருக்கும். அது எல்லாமே வந்து இப்ப தீர்க்கக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு நெருங்கி வந்துருச்சு. தனிப்பட்ட மற்றும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பண விஷயத்துல வந்து நீங்க வந்து மாட்டி ஏதாவது ஒரு சிக்கல்ல வந்து இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாத்துல இருந்து இப்ப விடுபட்டுருவீங்க. அதுக்கான காலமும் வந்துருச்சு. எல்லா இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து அங்கீகாரமும் வந்து கிடைக்க போகுது. மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணஸ்தானத்துல வந்து புதாதித்ய யோகம் வந்து உருவாகி இருக்கிறதுனால வருமான நாள்களுக்கு வந்து நாளுக்கு நாள் வந்து உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. அப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட் இதுமான முதலீடுகள் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா லாபத்தை அடையக்கூடிய காலம் வந்துருச்சு. நிதி சிக்கல்கள், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து முழுமையா வந்து தீர்ந்துரும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. எந்த ஒரு நிதி முயற்சியும் வந்து நிச்சயமா வந்து வெற்றி பெறும். வார்த்தைகள் அப்புறம் வந்து செயல்கள்ல வந்து மதிப்பு வந்து அதிகரிக்க போது. உங்களோட வார்த்தைகளை வந்து கேட்டு எல்லாரும் வந்து நடக்கக்கூடிய காலம் வந்து வரப்போகுது. பெரும்பாலான குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்படும். அதிகாரிகள் வந்து தங்களோட தொழில் அப்புறம் வந்து வேலைகள்ல வந்து உங்களோட ஆலோசனைகளை வந்து கேட்டு உங்களோட பரிந்துரைகளை பற்றி கேட்டு நட வந்து நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான்காவதா இருக்கிறது கன்னி ராசி. இந்த ராசியில வந்து சூரியன் கிரகம் அதிபதியான புதனோட இணைகிறதுனால அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எந்த துறையா இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமா வந்து அதிகார பதவி வந்து கிடைக்க போகுது. போட்டித் தேர்வு அப்புறம் வந்து நேர்காணல்ல நீங்கள் உங்களை பெறப்போற வெற்றி வந்து உங்க கண் முன்னாடியே தெரியுதுன்னு கூட வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் அப்புறம் வந்து வணிகம் புதிய உயரங்களை வந்து எட்டும். பிரபலங்களோட வந்து நெருங்கிய உறவு வந்து உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். சொத்து தகராறுல இருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் வந்து இப்போ தீர்க்கக்கூடிய காலம் வந்துருச்சு. அப்புறம் தனிப்பட்ட அப்புறம் குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஐந்தாவதா வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி சொல்லலாம். இந்த ராசிக்கு வந்து லாப வீட்டுல வந்து புதாதித்ய யோகம் உருவாகி இருக்கிறதுனால தொழில் அப்புறம் வந்து வேலையில வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதிகமான வருமானமும் ஈட்ட போறீங்க. வருமானம் வந்து பல வழிகள்ல வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தொழில் அப்புறம் வந்து எல்லாமே வந்து லாபகரமா இருக்கும். நீங்க வந்து எந்த விஷயத்த மேற்கொண்டாலும் வந்து வெற்றிகரமா இருக்கும். உங்களோட கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது சொத்து தகராறுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க பேசி சாதகமா வந்து தீர்க்கக்கூடிய காலம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இந்த ராசியோட பத்தாம் வீட்டுல வந்து சூரியனும் புதனும் இணைகிறதுனால இந்த புதாதி யோகத்தோட வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாகுது. இதன் காரணமா வந்து ஒரு நிறுவனத்துல வந்து தலைவராகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. நீங்க வந்து நிர்வாகத்துல வந்து ஒரு பகுதியா வந்து இருப்பீங்க. எந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனைகளையும் வந்து எளிதில் வந்து தீர்க்கப்படும். வருமானம் வந்து பல வழிகள்ல அதிகரிக்கும் காலம் வந்து. தொழில் மற்றும் வியாபாரத்துல வந்து லாபம் வந்து அதிகரிக்கும் போது சொத்து தகராறுகள் எல்லாமே தீர்க்கப்படும் காலம் வந்துருச்சு. உங்களோட செயல்கள் மற்றும் வார்த்தைகளுக்கு வந்து மதிப்பு கொடுத்து எல்லாருமே வந்து நீங்க சொல்றதை வந்து கேட்பாங்க. இந்த தகவல் வந்து புதாதித்ய யோகம் வந்து இந்த ஆறு ராசிகளுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கு. ஆஹ் நீங்க வந்து தொடர்ந்து வந்து கவனமா வந்து செயல்படுங்க எல்லா விஷயங்கள்லையும். வந்து கடவுள் வந்து உங்களுக்கு துணை நிற்பாரு. இது போன்ற வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. அப்படியே நம்ம Nalla Neram சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும்.